அவர ஒருங்கிணைப்பு குழு மெனி அமி காம கெல்லி அவர காமத்த ஓட் சல்தகர்ராசி. ಎಲ್ಲೇ ಭರಾಡ್ ಗಾಮಿಯೆ ಎಲ್ಲ கல்விக்குழு, college council, high school council ಎಲ್ಲಗಾಸ್ಕಿ ಅವರ ಗಾಮರಿ ಕಾಯರ್ತ ಓಟಾತ ಅಮಿ ಜಾಣವ್. ಚೊಕ್ಕೊಡ್ ಯೋಸನೆ ಗೆರಿ ಸವ. ತೆಲ್ಲಡ್ ಕಾಯ್ ಚಲಾರ್ತೆ, ತೆಲ್ಲ ನಿರ್ವಾಹಮು ಕಾಯ್ ವೇನುನ್ನ ಸೇಮೆನತ್ತೆ ಅಂಗ ಕಳಾಣ. ತೆಂದುದಿ ಒಂಟದಿ ಅಂಗ ಓಟು ಕುಚ್ಚಿ ಓದನ ಬೊಳ್ಳಿ ಜಾರಾಮೆನೆ ತೆನ ಇಕ್ಕರು ವಾಯ್ ಜೋಡಿಂಜಾರಾಯ್. ಓಟ್ ಬೊಳ್ಳಿ ಜಾರತನ ವೇಸ್ ಕೆರರಸ್. ಅವರ ಗಾಮಿ ಎಲ್ಲೇ ಚಳೆಯಮನ್ನು ಅವರ ಗಾಮು ஏகப்பட்ட ஏராளம் ஹே தாவால் சலத்தே, ஏராளம் ஹே கேசுன் ஹேத்தே, ஏராளம் ஹே கவுன்சில் 2000 ரூபா கவுன்சில் ಕೆರೆಯೆ. ಇಸನಿ ಹಿಂದ ದೂರ ಆಮಿ ಅವುಂದೆಲ್ಲ ಗುಚಿ ಭರಾಡ್ ಗಾಮ್ ಸೇತಂಗ ಜುಕುದಂಗ ಚೆಚ್ಚಿದಿಯಾ ಕಾಸ್ದಿ ಚೆಚ್ಚಿದಿಯಾ ಮೆಣತ ಗುಚಿ ಕೇಯ್ மன வருத்தம் கெல்லியே முல்ல அத கடைசி உண்ட ஒருங்கிணைப்பு ஆமி கெல்றிய. இல்லை மதுரம் காயம் இல்லை ராசி எடாய் மல்லிலே ரணயத்தப்பா தென பொல்லி அவைப்பா ಖಾತ ಜಮತ ದೀಡಿ ಚೊಕ್ಕಟ್ ಪಾಣಿದ ಅಡಿ ಓದಂಗ ಬೊಳ್ಳಿ ಅವೈ ಕೋನ್ ಮೆನಿ ಕಲಾಣ ನಂಬರ್ they ತೆಗ ಓಟ್ ಐದಿ ತೆಗ ಜಮ್ ಜಟ್ಟನ್ ಆಮಿ ಎಲ್ಲಡು ಒಸು ಪೂರ ಆಮಿ ಮಲ್ಲಿಲೇ ರಣೆಯತ್ತೆ ತೆನ ಖಾತೆ ಜಮತೆ ಚೊಕ್ಕಡ್ ಖೈದಿಗಿನು ಓಟ್ ಐದಿ ಜಾಡ್ರಾಸ್ ಭರಾಟ್ ಗಾಮ್ರಿ ಅವರಾತನು ಮೆಣಿ ಜುಕ್ಕು ಉಂಡ ಮಟ್ಟಂಗನ್ ವತಕರ್ರಾಸ್. ಇಲ್ಲ ಪಾಣ ಮೆನ್ಗ್ಯಾನ ಅವರಾಸ್ ಮೆಣತ್ತೆ ಮೆಣರ ಪಾಣ ಮೆಣೆ ಪರಮಕುಡಿ ಹಂಗೆಲ್ಲ ವತ್ತಲಸ್ಕಿ தேவையா மதுரம் மீ சேத்த ஆளு தெல்ல மென்ஞான் வத்தகல்லரி ஒரு சில ஐகாரத்தை தீ தரப்பும் ಎಲ್ಲರ ஏ அங்க தெல்லடு ஓட் சேத்தேனா தெல்லடிச்சு மொத்தங்க பொல்லி ஓடுவே காத்திட்டே ஓடுவே ಎಲ್ಲೇ ಕಾಯಿ ಗರತ್ತ ಹಂಗ ಇಲ್ಲ ಕಾಸು ಕಾಯಿ ಗರತ್ತ ಅವರ ಗಾಮಿ ಆಮಿ ಸೀಲಿಯಾನ್ ಅವರ ಗಾಮ ಅವ್ರ ಹಾಳು ಹಂಗ ಕಾಯಿ ಕಾಯಿ ಚೋಡಿಯ ಕೆರಾಯಿ ಅವರ ಪೊಲ್ಟಮ್ ಅವರ ದೌರೋ ಅವ್ರ ಹೇಗೆ ಆಮಿ ಸೀಲಿಯಾನ್ ತೆಂಗ ಕಾಲೇಜು ತೆಂಗ ಪೊಲ್ಟಮ್ ತೆಲ್ಲಡ್ ಸೇತನ ಸೀಲ್ಡನ್ வேண்டி உன்னை தெங்க வத்தகெல்லி முசல்லந்தோ தே ಸೊಡ್ಡಿ ಅವರದ ಮಾಮ ಅವಿ ಎಲ್ಲ ಜೇವಿ ಓಡ್ ಕುಚಿ ಜಾತೆ ವೇಣಂ ಜಾತೆ ಕಾಯಿ ಕರತ ಜಾತೆ மீ அத்னி உண்டமோ மதுரையகமோ மீ செர்ரணி மீ மதுரமும் இந்த சேத்தேசி மீ மதுரை கிட்டத்தட்ட 8-9 வருஷம் ஐயோ மதுரை சபாம்தி ஹைஸ்கூல் கவுன்சில்தி காலேஜ் கவுன்சில்தி செருவாய் மணி கேய் ஆப்ஷன் தேரியஸ் அங்கே தேவைனி தெல்ல உண்டொண்ட குடும்ப நிறுவனம் மாதிரி சல்தகல்லாரா உண்டொண்ட குரூப்பிசம் ஓவர்கன் சேத்த மதுரம் எல்லாமே களல்னா தொகு அவரை காமரி ஒதனா ஓட்டகரிய பைனுகு ஜுகு மட்டங்கன்னு எல்லாரும் வத்தகர்ராஸ் தெஸ்கி காய்ச்சே பொண்டி காத்தேனே ಗಮ್ಜ ದಾನ ಗಮ್ಜಿದಿ ಅಸ್ಕಿ I vote number ದಿಡಿ ಎಚ್ಚರ I ಪೊಲ್ಡೈವಿ ಏಳು ಓಸು ಪೂರ ಮಲ್ಲಿಲೇ ಹರ the group ತೆಗ ಭರಾಜ್ ಔಟ್ನ ಮಣಿ <coughs> ಕಾಮ್ ಗೆರ್ರೆ ಗ್ರೂಪ್ ಉನ್ಸೆ ಅಣ್ಣ ತೆಗ ಒತ್ತಡಾರನಿ ಕಾಯ್ ಮಣಿದಿ ಎಲ್ಲ ಭರಾಟ್ ಗಾಮ ಚೆಚ್ಚಿರೆ ಓಡ್ ಪೂರ ಅವಿ ಕಂಪನಿ ಓಡಲ್ ಬಾತಿಲ್ಲ ತೆನ ಹೆಚ್ಚ ಅವಿ ತೈದಿ ಜಟ್ರ ಆಮಿ ಎಲ್ಲ ಗಾಮ ಮೆಲ್ಲೆ ಹೋದ್ರಿ ಎಲ್ಲ ಆಮಿ ಕಮಾರಿ ಎಗೆ ಎಗೆ ರಾಸಿ கடைசி ஒரு சில வேளை ஒரு சில பிரச்சனை சலைசினி தெல்லே அமிகால அல்லோಹಣ ತೆಲ್ಲ ಗಾಮ பிரச்சனை தெனு சீலந்தோ ಅವರ ಗಾಮಿ ಆಮಿ ಸ್ಯಾನ್ ಅವರ ಗಾಮ ಕೆನ್ನೆ ಹೆತ್ತ ಕಾಮ ಐರಮಿ ಅಂಗಸೆ ಏ ಸೊಡ್ಡಿ ಆಮಿ ಗಾಲ ಉತ್ತ ಗಾಮಜಿ ಓಟ್ ಐನೋ ಎಲ್ಲೇ ಅವಿ ಉಂಡ ಪದವಿಗೊನು ಮೀ ತಗರತ್ತೆ ಇಲ್ಲ ಕೊನ್ನಿದಂಗ தனிப்பட்ட முறையும் தாக்கி மீ தகரத்தன ಕಾಮೆಣ ಯೋಸನೆ ಗೆರುವೋ அவுர காமு சலரி அங்கசி களாய். பராட் காமு காய் சலரசி, தெல்லட காய் எக ஹோரசி, காய் பிரச்சனை, காய் வளர்ச்சி உன்ன கெர்ராசி தெல்லஸ்கி அங்க களாத்த வாய்ப்புனி. தயவு கெரி கோன் ரிய சர்க்க மதுரைக்கு ஓட் தாத்த அவுனாங்கோ. மதுரை வெளி மற்ற ரகங்கள் வத்த கர்ராஸ் எல்ல பத்தி. பராடுமோ எல்லாம் அவன்ரா எல்லாம் தெங்க பூரா பொள்ளி ஜால லக்கும் போ சடி கம்ச்சுதோனு, தென அவி ஓட் ஐதி ஜாடனு, அமி ஒசு பூரா மல்லி மல்லி ஒண்ட குரூப் குரூப் கந்தனு கெய் மாதிரி ஃபைட் கெர்ராஸ். இக்கே தெனு போராட்டமுல் கெரி சாராஸ். ஆனா இல்ல கம்பெனி ஓட் மெனரியா இல்ல பராட் காம்ரி செச்சிரிய ஓடால் ஒண்ட குறிப்பிட்ட தெனு ஜெம்ச்சி தெனு கோடிக்கணக்கான ரூபாய் எல்லமாம் அவி எகே ஹோரத்த மெனி மெல்லராஸ். பல கோடி ரூபா எல்லமா பெரண்டரத்த மெனி மெனராஸ். தெல்லஸ்கி அங்க சொக்கோட்கன் லகரணி. அமி எல்லட ஐகத்தால ஜுகு மட்டங்கள் ஆரஸ். அமியோட ஓட்டு குச்சி ஒண்ட 250 தென 300 தேரியசி. மீ இந்தா தூரம் செர்ரணி, கா செர்ரணி? அவுர காமி அமி சோட்டில்ல கெண்டான். லெவுத்த காம் கெரி கோன தெகே தெங்கான் தெங்கான் சீல்டன். அவுர சம்மர் ஜுக்கு செவுதாத்தனு சேத்த, ஜுகுதனு காம் கெர்ராத்தனு சேத்த, வாசே சேத்த மென்கான் சேத்த. அங்க தெல்லகாக்கி கொன்னிக பவுனான். ஓட்டாகத்தோன்ட்ட பவன். துசர கொல்லகதன பவரத்தே, தென ஓட்டாகத்தோன்ட்ட அங்க காத்தி பொல்லி ஜாரமன தெல்லக அர்த்து காயே, தெல்லகால் தெக இக்க அதாவுர் ஆயி. இக்க லட்சம் ரூபா வேஸ்ட் கெரி, எந்தொன்ன அமி அவி அஸ்கி ஹவுடன் ஜவல்லி, அத்தங்குடு கெர ஹோனா, சமுதாயம் வளர்ச்சி ஹோனா மெனத்த குச்சி எல்லாம் அமைப்பு கெர்ரிய. ಎಲ್ಲಮೋ ಸೆಲ್ಲ பதிவு தகர ஹை ஸ்கூல் கவுன்சில் பத்தி. அங்க காய் கெரத்தகு, அவுர ஹை ஸ்கூல் அமி காய் டெவலப்மெண்ட் கெரத்த பத்தி யோசனை கெருவோ. சொட்டி எல்ல மாதிரி ஜாத்தி அவத்தே, இல்ல பதிவு தாரியம்ல மோ ஒப்பாரணி. மதுரை வந்து அவி ஐகி சவோ லோக்கல் மென்காஞ்சல் காய் வத்த கெரராஸ் மெனி. ஜுகு உன்ன போட வத்தலசி கெத்தராஸ். அமி இதெல்ல பரமக்குடி அவரிய தயவு செய்து தவிர்த்திதியான். தவிர்த்தரிய மோ சொக்கோட் மெனி மோ லகரஸ். நீ மீ ஜாவு ஓட் ஆகு மெனதி தெல்ல மெம்பர்ஷிப் அமி கேன்சல் கெரி தீடியான். மோ மெம்பர்ஷிப் எலக்குது அமி <coughs> வெல்குல் டுவாய். தெல்லம்ல மொக உண்டா சொக்கோட் மெனி லகரஸ். கானி ஹை ஸ்கூல் கவுன்சில் சேத்தனா அங்க காசு அமி தி செர்ரியான், அத்தெந்தன செச்சிரிய ஓட். தெல்ல ஓட்டில் பூரா அமிகன் ரிசைன் கெத்திதியான். நன்கொடை தியம் மீம்ல செருவாய் சானா மோ தெல்ல தேத்த விருப்பம் நீ. காத்தியம்ல நன்கொடையன் தேவோ. உறுப்பினர்கன் தேனாங்கோ, செச்சுல்னாங்கோ. அவுர காமி உண்டே அங்க பா மத்திய சபை மெனத்தல அஸ்கென் செரான். சொச்சமிய பூரா அவுர காமி உண்டே அமி சாத்த. கொன்னிதக அமி அவி அவுனான். அங்க தேவைனி. தூ தெல்லடி தொர காமு, தூ சோட்டனரிய தோ காம் கெரி தென தேர்ந்தெடுப்பு கெத்தை நீயா. துகா அங்க அவி நம்பசு. அமி அவி தெக காய் கென்ன மெனி தென சொக்கட்டன மெனதி தெகசி தெக தெல்லடி சேத்தன தேர்ந்தெடுப்பு கெத்தை. இல்ல மொர தாழ்மையான கருத்து. தெகர் மிஞ்சி அவி ஓட்டாயி அசிங்கம் படத்தனு போடுவோம்.